108 ஆம்புலன்ஸ் ஒரே திட்டம் மூலம் தாய்மார்கள் சாவதும், இளம் தாய்மார்கள் உயிரிழப்பதும், இளம் பச்சிளம் குழந்தைகள் உயிரிழப்பத அப்படியே குறைஞ்சு போச்சு. இந்த திட்டத்தை என்ன சொல்றாங்க வெளிநாட்டுல, மருத்துவர் அன்புமணி கொண்டு வந்த அந்த தேசிய கிராமப்புற சுகாதார திட்டத்தை உலகம் முழுக்க இதை அமுல்படுத்தணும்னு சொல்லிட்டு ரெக்கமெண்ட் பண்றாங்க. அவ்வளோ சூப்பரான திட்டம் இது, அவ்வளவு அருமையான திட்டம். இந்தியால இவ்வளோ பெரிய ஜனத்தொகை, 100 கோடிக்கு மேல் மக்கள் தொகை இருக்கும் நாட்டிலே இந்த திட்டம் வெற்றி பெற்றதுன்னா எல்லா ஊர்லயும் வெற்றி பெற்றுவிடும். ஆப்பிரிக்காலயோ அமெரிக்காலயோ ஆஸ்திரேலியா, சவுத் அமெரிக்கா எல்லா ஊர்லயும் வெற்றி பெற்றுவிடும் என்று இந்த திட்டத்தை பாராட்டுறாங்க. இதுதான், இப்படிதான் திட்டம் கொண்டு வரணும். எப்படி உயிரை காப்பாத்தணும், குழந்தைங்களை காப்பாத்தணும், அம்மாங்களை காப்பாத்தணும், இந்த மாதிரி திட்டங்களை கொண்டு வரணும். நீங்களும் கொண்டு வரீங்களே டெட்ரா பேக்கு, ஏடிஎம் மிஷின்ல காசு போட்டா குவார்டர் பாட்டில், இதுவா ஒரு திட்டம்? இதுவா ஒரு திட்டம் கொண்டு வர்றது? அப்புறம் விளையாடுற இடத்துல கல்யாண மண்டபத்துல எல்லாம் தங்கு தடை இல்லாம மது விற்கலான்னு இன்னொரு திட்டம். இதெல்லாம் போராட்டம் பண்ணி நிறுத்தினாங்க. இந்த மாதிரி ஒரு திட்டம் வந்தா கல்யாண மண்டபத்துக்கு நம்ம எல்லாம் போக முடியுமா? குடிச்சிட்டு எல்லாம் ஆடின்னு இருப்பாங்க. ஆல்ரெடி இது ஏற்கனவே கல்யாண மண்டபத்துல சம்பந்திங்கள்ல இருந்து மாப்பிள்ளையில இருந்து மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து வர்றவங்க போறவங்க எல்லாம் குடிக்கிறாங்க. இதுல வேற இந்த திட்டம், அதாவது மக்கள் கூடும் இடங்களில் தங்கு தடையின்றி மதுபானங்களை விற்கலாம்னு ஒரு திட்டத்தை கொண்டு வரீங்களே, வெக்கமா இல்ல உங்களுக்கு? எப்படி நாங்கெல்லாம் வெளில வர்றது? ஏற்கனவே ஸ்கூலுக்கு போக முடியல, காலேஜுக்கு போக முடியல, வர வழியில எல்லாம் குடிச்சிட்டு டாஸ்மாக தாண்டி வரும்பொழுதெல்லாம் சும்மாவே இருக்க மாட்டாங்க பசங்க. குடிச்சிட்டு பசங்களை கேலி பண்றாங்க. பொம்பளை பிள்ளைங்களை காலேஜுக்கு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப முடியல. சும்மா இருப்பாங்களா குடிச்சிட்டு? யாராவது கம்முன்னு போய் படுத்துப்பாங்களா சொல்லுங்க? என்ன பண்ணுவாங்க? அக்கம் பக்கத்துல தகராறு நடக்குதா இல்லையா? குடிச்சிட்டு என்ன பண்ணுவாங்க? ஊர்ல எல்லாம் வம்பு வாங்கின்னு வருவாங்க. வராங்களா இல்லையா? அப்புறம் வடிவேல் படத்துல வரா மாதிரி தொம்பு தொம்புன்னு போட்டு அடிக்கிறது. யார? ஏன்னா திருப்பி அடிக்க மாட்டாங்க பொண்டாட்டிங்க, பொண்டாட்டிங்களையும் குழந்தைங்களையும் போட்டு அடி அடின்னு அடிக்கிறது. இதுதான் நடக்குது. இதுக்கு இந்த மாதிரி திட்டங்களை ஏன் கொண்டு வரீங்க? நாங்க கஷ்டப்படுறதுக்காக ஏன் திட்டங்களை கொண்டு வரீங்க? நல்லதா திட்டங்களை கொடுங்க.